சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மேட்டுக்காடு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததில் இன்னும் கிட்டவா உன் குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சரியில்லாமல் குடும்பத்திலே ஆன நிம்மதி இல்லை. குடும்பத்தில் ஆன நிம்மதி இல்லை. குழப்பத்தோடு வந்திருக்கிய. என்னடாமான இப்போ குழப்பத்தோடு இருக்க. எல்லாமே உனக்கு வேணுங்கிற அளவுக்கு இருக்குது, இருந்தாலும் பிரயோஜனம் இல்லையே. இருக்கா இல்லையா?
ஆமாங்க.
உன்னோட அளவுக்கு இருக்கா இல்லையா? இருக்குது. ஆனால் ஆனால் நிம்மதியும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை.
ஆமாங்க.
அப்படியே இல்லையா? அதே போல் கருப்பசாமி ஒன்று இருக்கிற அளவுக்கு நமக்கு வந்து வீட்டில் ஏதாவது சுத்தம் இல்லையா, இல்லை எதா எவனாச்சும் பண்ணி வச்சுருக்கானா அப்படின்னு எனக்கு இன்னுமே தெரியல.
ஆமாங்க.
என்னடாமான அதை போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
பத்து.
சரி, போய் காலில் விழுந்துட்டோம். பார்த்து என்ன முடிவெடுத்தாலும் சரி. அதனால் கருப்பசாமி வர்றவன் போகிறவனெல்லாம் அது இருக்குது அது இது இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்தா எதுவுமே இல்லடாமானே.
சரி சாமி.
சரியா?
சரி.
நீ அது இனிமேல் வந்து யாருக்கிட்ட போய் இது இருக்குது அது இருக்குதுன்னு கேட்கவும் கூடாது, எவன் சொன்னாலும் தலையாட்டி சொல்லவும் கூடாது.
சரி சாமி.
உனக்கு தேவை நல்லா வெள்ளாமை வரணும்.
ஆமாம்.
உனக்கு காட்டில் தண்ணி பற்ற மாட்டேங்குது, அப்படி தானே? தண்ணியும் நல்லா வர மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வெள்ளாமையும் நல்லா விளைச்சல் வர்ற மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். உன்னோட கடனையும் கருப்பசாமி உனக்கு நான் கட்டி கொடுத்துட்றேன். சரியா? உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து நிம்மதியான உனக்கு வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? பதில் பேசு.
சரி சாமி.
வேற என்ன வேணும் உனக்கு?
அப்போ பொண்ணு நீட்டுக்கு ட்ரைனிங் போயிட்டுருக்குது.
முதல்ல இருக்கிற பிரச்சனை, நிறைய பேர் சோசியர் சாமியார்னு வந்து அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன் அப்படின்னு வந்து தோண்டி தேவையில்லாமல் மன உளைச்சல் ஆகிறிய.
ஆமாம்.
முத படிப்பை பற்றியெல்லாம் நீ விட்டுரு, அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி சாமி.
சரியா? இப்படி உள்ளே வந்து எடுத்தானா எடுக்கலையா?
இருக்காங்க.
அது யாரோட ஐடியா எடுத்து மு முடிவெடுத்தது? யார் முடிவெடுத்தது இருக்குதுன்னு சொல்லி?
இப்போ அதே தான் சொன்னாங்க அந்த இப்போ.
சரி, நடந்தது வரைக்கும் விட்டுரு. இன்னும் இன்னையிலிருந்து கருப்பசாமி உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன்.
சரி சாமி.
உனக்கு தேவை நல்லா வருமானம் வரணும், நல்ல விளைச்சல் விளையணும், மோட்டரில் போட்டால் தண்ணி குறையாமல் வரணும், அப்படி தானே?
ஆமாம்.
உன் கடனையும் கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்து நல்ல நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து நல்லபடியாக படிக்க வச்சா போதுமில்ல?
உனக்கு அவ்வளோதானே வேணும், வேற என்ன வேணும்?
ஆமாம், அவ்வளோதாங்க.
அவ்வளோதானே. அதை நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் படியேற்றி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
இன்னி வந்து அதை பண்ணிவிட்டு இதை பண்ணிவிட்டு எவனும் உள்ளே வந்து பார்க்கக்கூடாது.
சரி சாமி.
ஒன்று என் பேச்சை கேட்கணும், இல்லாமல் தான் நீ உன் பேச்சுக்கு வரணும். என்ன பண்ணுவ நீ சொல்லு.
நீ சரி எப்படி சொல்கிற அது
இப்போ என் கனி உள்ளே வந்துச்சு அப்படின்னால எது பண்ணியிருந்தாலும் இன்னையோடு எல்லாமே சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி சாமி.
சரியா? இன்னையிலேருந்து குழப்பத்தை விட்டுரு.
சரி சாமி.
யார் என்ன பண்ணிட்டானோ என்னென்னு தெரியல, வருமானம் வர மாட்டேங்குது, அதே மாதிரி நிம்மதியாக வேலைக்கு போக முடியல, தொழிலுக்கும் போக முடியல, அப்படி தானே? அதனால் இன்னையிலேருந்து எல்லாமே நிம்மதியாக இருக்கும். கிட்டவா, குழப்பம் இல்லாமல் இன்னையிலேருந்து போகணும். சரியா? கிட்டவா, இதை குடி. இன்னையோட அந்த குழப்பமும் தீர்ந்துச்சு. இதை போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும். இன்னையிலேருந்து கருப்பசாமி நீ படிவாசலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் வச்சிரு. சரியா? இதை கொண்டுட்டு போய் நாலா அறுத்து உன்னோட எல்லையில் போட்டுரு.
சரி சாமி.
உன்னோட அஞ்சு ஏக்கரா இருக்குது, அஞ்சரை ஏக்கரா இருக்குதா?
அஞ்சரை ஏக்கரா, அஞ்சு அஞ்சு ஏக்கரா கொஞ்சம் கூடுதலாக இருக்கு.
அஞ்சரை ஏக்கரா இருக்குது.
அஞ்சு.
அதில் கொண்டுட்டு போய் நாலு பக்கம் அறுத்து சிகப்பை தொடச்சி போட்டுரு. கருப்பசாமி இன்னையோட எந்த கெட்டது இருந்தாலும் ஓடிடணும், இன்றைக்கி நீ என் படிவாசலுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி இருப்பிடத்தில் கொண்டு போய் கட்டி விட்டுரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக எல்லாமே மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு ரோஜா பூவில் எனக்கு ஒரு மாலை, எனக்கு பாட்டில் சொருட்டு வாங்கிட்டு வந்துடணும்.
சரி சாமி.
அமாவாசைக்கு வாங்கிட்டு வா.
சரி.
அடுத்த மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ எதிர்பார்த்தது போல எனக்கு வியாபாரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயத்தை தாண்டா மோனே சொன்னேன்.
வியாபாரம் இல்லை சாமி, விவசாயம் மட்டும்.
வியாபாரத்தை வந்து நீ வந்து காய்கறி வந்து விவசாயம் பண்ணி கொண்டு விற்றா நல்ல வியாபாரம் ஆகணும், வருமானமும் வரணும். அதே மாதிரி கடனையும் பத்து லட்ச ரூபா இருக்கிறது சீக்கிரமாக உனக்கு கட்டி கொடுத்துடணும். எல்லாம் படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? என்ன ஒன்றை கொண்டுட்டு போய் அங்கே வச்சிரு, ஒன்றை கொண்டு போய் நாலு அறுத்து போட்டுரு.
சரி சாமி. பூ பூமி இருக்கிறது ரெண்டு மூணு பக்கமும் இருக்கல, விட்டு விட்டு சின்ன சின்ன விட்டு.
முதல்ல இப்போ எடுத்து இல்லை ஒரு பக்கம் கொண்டுட்டு போய் எடுத்து இல்லை அங்கே கொண்டு போய் போடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சாமி.
இன்னையோட எல்லாம் சரியாயிடும்.
சரி சாமி.
இன்னி மறுபடியும் வந்து அரிசி கேட்குறேன் பருப்பு கேட்குறேன்னு எதுவும் கொடுக்கக்கூடாது.
ம்.
அப்படி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டான்ற, எவனும் தேவையில்லாமல் உள்ளே வரக்கூடாது காம்பவுண்டுக்குள்ளே.
சரி சாமி. சரி சாமி.
சரியா? எது சொன்னாலும் சரின்னு தலையாட்டாமல் வெளியில் நீ அப்படியே போயிருன்ற, மற்றதை நான் பார்த்துக்கிற.
சரி சாமி.
கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். வர அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு.
சரி சாமி.
சரி கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. எனக்கு வந்து குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும்ப்பா. குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி அப்படியா? சரி சரிப்பா.
அப்படி இருக்குமுங்கிறியா? சரி சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். ஏன் இத்தனை டைம் போய் காலில் விழ சொன்னேன் தெரியுமா?
சரி.
தப்பு யார் மேலே இருக்குன்னு சொல்லு.
என் மேலே தான், என் மேலே தான்.
அதனால தான் போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா அப்படின்னு. அதனால் கருப்பசாமி தப்பு நடந்து எல்லாம் எல்லாம் மீறி போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி அதுவும் போச்சு இதுவும் போச்சு. அதனால் இருக்கிறதையாவது நிலையாக நிப்பாட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு போய் பார்த்தேன். நிப்பாட்டி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு சரிப்பா, கட்டாயமாக கூட சேர்ந்து பொழைக்கணுமா?
பொழைச்சா நல்லா தான் குழந்த இருக்கு.
அதுதான் தப்பு யார் பக்கம்னு கேட்டேன். அவன் பொழைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு என் கண்ணுக்கே தென்படலைப்பா அப்படிங்கிறானே. அவனுக்கு சோறு கண்ட பக்கம் சொர்க்கம். அவன் எப்படி இருப்பான்? கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
கொஞ்சம் அப்படி தான்.
அப்படி தானே இருப்பான். எதுவுமே கேட்கக்கூடாது. கேட்காம இருந்தால் அவன் பார்க்கல அவன் வந்துட்டு போயிடுவான். தட்டி கேட்டா அப்படின்னா அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான். அப்படி தானே? அதனால் இப்போ சேர்ந்து வாழ்ந்துருவோமா இல்லை வாழ முடியாதா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மறுபடியும் ஓடி. சரிப்பா சரி. அதனால் செஞ்ச தப்புக்கு அவன் செயல்லையும் தப்பு இருக்குது. அதனால் சேர்ந்து வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு சொன்னபடி கேட்க வச்சு இன்னியாவது ஒழுக்கமாக பொழப்புத்தனம் பண்ணணும்னா ஒரு அங்கீகாரத்தோடு பொழைக்கணும்.
சரி.
அங்கீகாரத்தோடு பொழைக்கணும்னு என்ன?
ம் இவங்க எந்த தப்பும் இல்லாமல் இருக்காங்க.
தாலி கட்டணும் முதல்ல.
ஆமாங்க.
கட்டுனானா இல்லையா என்ன வரைக்கும்?
ம்
இல்லை. அதனால் முதல் தாலி கட்டணும், அது அங்கீகாரம் வேணும் அப்படின்னு. அதனால் முதல் தாலி கட்டணும். அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணணும்.
ம்.
அப்படி தானே? ஒருத்தன் வெளில போயிட்டேன், அதனால் அதையும் கருப்பசாமி உனக்கு பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.
வர ஆடி முடிஞ்சு ஆவணி முப்பது முடிகிறதுக்குள்ளே அதுக்குண்டான வழிமுறையும் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.
அடுத்த ஒரு முப்பது நாளுக்குள்ளே எப்படி போனாலும் அப்படியே திரும்பி வர்றதுக்கான ஏற்பாடும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் நான் கருப்பசாமி வர்ற சித்திரை மாதம் வரைக்கும் யாருக்கிட்டவும் தேவையில்லாமல் எந்த வாயும் கொடுத்துடக்கூடாது.
சரி.
கொடுக்காமல் இருந்த அப்படின்னு எப்படி போனாலும் அதே போல் திரும்பி வந்து உனக்கு நல்லபடியாக வாழ்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். சரியா? இருந்து கேட்டுட்டு போயிரு.
சரி.
அது வரைக்கும் இதை யாரும் கைப்படாமல் பாங்கா வச்சுக்க. சரிப்பா. கருப்பசாமி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு காரைக்குடி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு நல்ல மார்க் வாங்கணும், நல்லபடியாக டாக்டர் படிக்கணும். என்ன மகளே, டாக்டர் படிக்கணும். அதே மாதிரி நல்லபடியாக கருப்பசாமி டாக்டர் படிக்க வச்சிடறேன். நல்ல மார்க்கு ஸ்டேட் லெவலில் வாங்கணும், அப்படி தானே? அதுக்கு தானே வந்த. அதனால் கருப்பசாமி அதே மார்க் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி எந்த வித குழப்பம் இல்லாமல் டாக்டருக்கு உனக்கு படிக்க வச்சா போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக படிக்க வச்சு கொடுத்துட்றேன். அவளுக்கு சார்பாக ஒரு மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி வரணும், வந்துடுவியா? தவறாமல் எனக்கு வந்து ரோஜா பூவில் ஒரு மாலை, கனியில் ஒரு மாலை, சுருட்டில் ஒரு மாலை, இப்படி எப்போ வந்தாலும் எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டாந்து கொடுத்துடணும். தவறாமல் வந்து அப்படின்னா மூணாவது மாதம் வர்றதுக்குள்ளேயே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லா படித்து நல்ல மார்க் வாங்குறதுக்குண்டான ஏற்பாடு நான் கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். இந்த மூணு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உன்னோட குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்து உன் குடும்பத்துலேயும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, அதையும் கருப்பசாமி இன்னையிலேருந்து கவனத்தில் வச்சுறேன். மூணு மாதத்துக்கு அப்புறம் நீ வந்த கோரிக்கை அவளுக்கு அதானே. அதனால் இன்றைக்கி வந்து கனி கொடுக்குற உன்னோட ஆலயத்தில் வச்சுக்க. இன்னையிலேருந்தே உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி கொடுத்துறேன். மூணாவது மாதத்துக்கு மேலே உன் குடும்பத்தை வந்து பார்த்துறேன். கிட்டவா. இதை வந்து யாரும் கைப்படாமல் வச்சிடணும். இது யாருக்கு? வெளிநாட்டில் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு உண்டானது யாரும் கைப்படாமல் வச்சிடணும். இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே நல்லா அதுக்குண்டான ஏற்பாடு முழுசாக நான் பண்ணி விட்டுறேன். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்துக்கு வச்சுக்க. இன்னையிலேருந்து நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன். அமாவாசைக்கு என்னை வந்து பாரு.